ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னோடய ஃப்ரெண்டோட ரூமுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்டு ஏ மாஸ்டர் வராரு, ஏ மாஸ்டர் வராரு அப்படின்னு நான் சொல்லிவிட்டு, அண்ணே ஏதாவது பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு. அதோட என்ன இருக்குது கையில் இருக்குது, சரி வா அதை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு முட்டை சூப்பு பண்ணோம் நேற்று. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்களா? உருளைக்கிழங்கு, முட்டை அதெல்லாம் வேக வச்சுக்கிறோங்க. லைட்டாக அரை வேக்காடாக வேக வச்சுக்கிறோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம என்னென்னா சட்டியை வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன்கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை வகையில் கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு குட்டி சீரகம் பெரிய சீரகம் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதோட நம்ம அந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டாச்சு. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக அடித்து வச்சுருக்கோம். அந்த இஞ்சி பூண்டை சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தக்காளி வெங்காயமும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஆஃப் குக்காக வேக வச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் எடுத்து ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ லைட்டாக நம்ம அந்த உருளைக்கிழங்குல உப்பு சேர்றதுக்காக உப்பு சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வெந்துக்கிறட்டும். இப்போ நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு 2 ஸ்பூன் சிக்கன் பொடி. சூப்பராக இருந்தது. இந்த சிக்கன் பொடி இதுக்கு போட்டு கரம் மசாலாவோட சிக்கன் பொடி போட்டு செஞ்சு பார்த்தா நல்லா இருந்தது. சாப்பிட்டு பார்த்துட்டு, அண்ணே நீ உண்மையிலே மாஸ்டர் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக அதிகமாக எந்த ஐட்டமும் இல்லை இதில். மூணே மூணு பொடி மட்டும்தான், அதோட உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம அந்த மசாலா வேகிறக்காக தண்ணியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அந்த மசாலா வேகிறக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மசாலா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் உருளைக்கிழங்கு முட்டை சூப்பு தேவையில்லை, குழம்பாக சாப்பிட்றதுனா நம்ம தண்ணி இதே கம்மியாக ஊற்றுனோம்னா போதும், அப்படியே முட்டை குழம்பா மாறிடும். நாங்கள் வந்து அண்ணே சூப்பு மாதிரி குடிப்போம்ண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தண்ணி நல்லா நிறையா ஊற்றி, ஆனால் நல்லா இருந்தது, ரொம்ப சுவையாக இருந்தது. சிம்பிளாக எந்த ஐட்டமும் இல்லாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இது முட்டை வந்து 2 முட்டை அவிச்ச முட்டை, மீன்ஸ் அவிச்சு உள்ளே போட்டாச்சு. 2 முட்டையை வந்து அப்படியே உடச்சி ஊற்றியாச்சு. இந்த உடச்சி ஊற்றி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த அவிச்சு சாப்பிட்றத விட. அதனால் எனக்கு 2 உடச்சி ஊற்றி, அவனுக்கு 2 அப்படியே அவிச்ச முட்டை. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக அந்த இடித்து வச்சுருக்கிற பெப்பரை சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா ஓவர். நல்லா சுவையாக இருந்தது. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும், நல்லா இருந்தது. ஒரு சிம்பிளான ஐட்டம் அது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆமையா உண்மையிலே நல்லா இருக்கியா அப்படின்னு, இல்லை நல்லா இல்லைனாலும் என்னையா குழம்பு வச்சுருக்கேன், நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் நல்லா இல்லை அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you for வாட்சிங். வாங்க சாப்பிட போகலாம். ஓகே நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க.